அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்க வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கும் அதிர்ஷ்ட தெய்வம், உங்க ராசிக்கு யோக பலன்கள் செய்யக்கூடிய தெய்வம் எந்த தெய்வம், எப்படி நீங்க வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். நம்ம வழிபடுறதுக்கு நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இப்படி நிறைய தெய்வங்கள் இருக்கு. இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம். நம்ம விரும்பி வழிபட்டதனால கொடுக்கக்கூடிய தெய்வம் இஷ்ட தெய்வம். ஆனா குலதெய்வம் அப்படி கிடையாது. நம்ம விரும்பினாலும் விரும்பலனாலும் நமக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். நம்ம கூடவே இருந்து நம்மள வாழ்க்கை முழுவதும் வழி நடத்தக்கூடிய தெய்வம் நம்ம குலதெய்வம். நம்ம விரும்புற தெய்வம் நம்மள வழி நடத்தும் தெய்வம்ங்கிறத தாண்டி நமக்கு அனுகூலம் செய்யக்கூடிய தெய்வம்னு சில தெய்வங்கள் இருக்கும் இல்லையா? அனுகூல தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம். அந்த அடிப்படையில உங்களுக்கு வாழ்க்கையில செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்க எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த மாநிலத்துக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையில நீங்க சிக்கி இருந்தாலும் சரி, நமக்காக ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு தெய்வத்தை நம்புவோம் இல்லையா? அந்த ஒரு மன தைரியத்தை கொடுக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல சித்தர்கள் நிறைய மூல நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம், ஐந்தாம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை பிடிச்சு, அந்த தேவதை உங்களை பிடிச்சு வழிபாடு செய்ய வாழ்க்கையில அனைத்து வகையான, அதாவது 16 வகையான செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியா வாழ்வாங்கன்னு சித்தர்கள் மூல நூல்கள்ல சொல்லியிருக்காங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசிரிஷம் 1, 2 பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவான அம்சமா கொண்டவர்கள்ங்கிறதுனாலயோ என்னமோ ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும் வீட்டை. நம்ம வீட்டுல லக்ஷ்மி குடியிருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அத்தனையையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு லக்ஷ்மி தேவிய, மகாலட்சுமி தாயார ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சுக்கிரன் அம்சமா கொண்டதுனால மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஆதிக்கம் இந்த ரிஷபராசிக்கு இருக்கு. காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் ரிஷபராசி, தனஸ்தானம். தனம், குடும்பம், செல்வாக்கு இதையெல்லாம் குறிக்கக்கூடிய பாவகம் இரண்டாம் இடம். உங்க வீட்டுல காசு இருந்தா மனமகிழ்ச்சி தானா தேடி வரும். குடும்பத்துல நிம்மதி இருந்தா வெளியில போய் சம்பாதிக்கிற எண்ணம் தானாவே வரும். இதையெல்லாம் தாண்டி குடும்பத்துல சுபிட்சம் இருக்கணும் அப்படின்னா உங்க ராசி அதிபதி சுக்கிரனுடைய அந்த மகாலட்சுமி தாயாருடைய அம்சமே இருந்தா கூட ஐந்தாம் இடத்துக்கு ஆதிக்க கிரகம் எதுவோ அந்த பகவானுடைய படம் உங்க பூஜை அறையில கண்டிப்பா ரிஷபராசி அன்பர்கள் வச்சிருக்கணும். ரிஷபராசிக்கு ஐந்தாம் இடம் கன்னியாமனை. கன்னிராசிக்கு ஆதிக்க கிரகம் புதன் பகவான். அந்த புதனுக்கே அதிதேவதையா இருக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு பெருமாள். திருமகளை தன்னுடைய மார்பில் சுமந்திருக்கக்கூடிய பெருமாள். அந்த பெருமாளை வழிபாடு செய்யறது மூலமா பெருமாளுடைய படம், அதுலயும் குறிப்பா லக்ஷ்மி தாயார் உட்கார்ந்திருக்கக்கூடிய பெருமாள் நின்ற கோலத்துல இருக்கக்கூடிய படத்தை, அதாவது பெருமாள் நின்ற கோலத்துல இருக்கணும், லக்ஷ்மி தாயார் மகாலட்சுமி தாயார் அமர்ந்த கோலத்துல இருக்கணும். இந்த படத்தை ரிஷபராசி அன்பர்கள் தன்னுடைய வீட்டின் பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யறது மூலமா அதிர்ஷ்டம் தேடி வரும். இன்னொன்னு, எப்பவுமே ரிஷபராசி அன்பர்களுடைய வீட்டில் லவங்கப்பட்டையும் பச்சை கற்பூரமும் பூஜை அறையில குறைவில்லாம பார்த்துக்கணும். ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி அன்றும் அல்லது ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு அந்த பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செஞ்சு படைச்சி வழிபாடு செய்யறது மூலமா சகல நன்மைகளும் கிடைக்கும். அந்த படத்தை பார்த்தாலே மனசுல ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு விதமான சந்தோஷம் கலந்த உணர்வு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி பெற அவசியம் இந்த வழிபாடை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வாங்க, வெற்றி நிச்சயம் கிடைக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.